ஏன் செம்மையாக இருக்குதுங்க இந்த ஏரியா.
டபுள் கை நீட்டி கேட்டு.
வா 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 வா. என்னடா டாம் க்ரூஸ் மாதிரி வண்டி ஓட்டுற, வாடா.
இரு, அவர் போறாரு, இரு, அவர் கேட்டுக்கல.
பதறாதீங்க பதறாதீங்க.
இங்கே தான் நிற்கிறாரு, போக மாட்டாருண்ணா.
இல்லடா போயிட்டாருன்னா அப்புறம் எங்க தோத்திட்டு ஓடுவி அண்ணா?
இது
எதுக்கு நைட்டுக்கு உஷாரா வருவாரு?
மேலூருக்கு எந்த இடத்துல நான் வண்டி எடுத்துட்டு போகணும்?
மேலூருக்கா? இங்கிருந்து ஒரு 1000 மீட்டர். அந்த ஒன்றும் இல்லை, இந்த இறக்க இறங்கி மேடு ஏறினீங்கன்னா பாருங்க, அந்த இடத்துல
1000.
சரிண்ணா
ஒரு 2-3 கொட்டாய்க்கும். அந்த கொட்டாயில் எங்கே வேணாலும் நிறுத்திட்டு அப்படியே தடம் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க.
சரிண்ணா
அப்படி இல்லைன்னா அப்படியே மேலே போய் டர்னு கட்டானீங்கன்னா பாருங்க, தண்ணி டேங்க் பெருசாக ஒன்று இருக்கும். அது பக்கத்து கொட்டாயில் பாருங்க ஒரு கார் நிற்கும்.
சரிண்ணா
அதுக்கே நிறுத்திட்டு அந்த நிறைவிக்கிற கடமையாக தான் மேலே போகிறது.
சரி
அது வரைக்கும் கார் போகும்ல?
அது வரைக்கும் போகணும்.
சரி.
நன்றிங்க. இந்த கார் போயிரும்ல,
என்னண்ணா இது போகண்ணா, என் வண்டி வருதுண்ணா.
சூப்பர்ண்ணே.
அவர் வண்டிக்கு இதுக்கு
ஏ ரகடு வெஹிக்கிள்ரா என் வண்டி, ரகடு வேகனார்ரா.
ஏங்க நீங்க ஒன்று கவனிச்சீங்கன்னா என் வண்டியே போகுங்க அப்படின்ட்டு போறாரு.
என்னது
அவர் வண்டிக்கு நம்ம வண்டிக்கு
அப்போனா என்ன அர்த்தம்?
ஏங்க இப்போதான் மனசு
அவர் வண்டியே போகும்போது இந்த வண்டியெல்லாம் வேற மாதிரி
இந்த வண்டி போயிடும்.
அவர் வந்து அவரோட வண்டியோட கற்பனை.
போகுன்னு சொல்கிறாரு. ஏய் ஏ பின்னாடி வாடா.
ஏண்ணா
டேய் என்னடா அது நிறைய மாதிரி இருக்குடா.
எங்கண்ணா?
வாடா வாடா பின்னாடி வாடா. என்னடா வண்டி ஓட்டுற? இங்கே பாருடா, என்னடா அது நிறைய நாயாடா. இது செம்மையாக இருக்குங்க.
இந்த இடத்துல அந்த மேலூர் கிட்ட போய் தான் மேலே வந்து பாருங்க, கடல் மாதிரி
அது கடல் மாதிரி இருக்குன்னா கையில எல்லாம் போகணும்.
இல்லை.
இல்லை தண்ணி இருக்கு பாருங்க.
லாஸ்ட் வீடியோ நான் எடிட் பண்ணும்போது
ஏய் செம்மையாக இருக்குங்க. ஏய் நேராக பார்த்து ஓட்டுறா, ஏன்டா அப்படி பண்ணுற?
பயப்படாத,
பயப்படாதடா பயப்படாத.
பதறதா இல்லையா?
இதுக்குள்ள
என்ன எருமை சாணிலாம் இருக்கு.
ஆஹா
ஏய்
அண்ணா மேலே ஏறுறதுக்கு வண்டி எங்கே நிறுத்தலாம்?
எதுங்க?
அதான் எங்கள் புளிய மரத்தில் வந்து
தேங்க மாரியாக்கோயில் இருக்குங்க.
எந்த வழியா ஏறணும்?
அதான் அந்த வழி தான்.
இதோ பாருங்க, அங்கே டேங்க் இருக்குதுல்ல, டேங்கே பார்த்தா பாருங்க, தடம் போட்டு விட்டுக்குறாங்க, அதிலே போங்க அப்படின்னு.
ஆமாங்க,
எவ்வளோ தூரம் இருக்கும் மேலே ஏறுறதுக்கு?
எங்கே அது போகணும், அங்கே பாருங்க, அதெல்லாம் மேலே
அங்கே தாங்க தெரியும். இந்த பள்ளம் தெரியுது பார்த்தீங்களா?
மேலூர் மேலூர்
மேலே போகணும் பாருங்க.
அதான் அதான்.
சார். அப்போ அங்கே நிறுத்தலாமா?
அங்கே கூட நிறுத்துங்க.
சரி திருப்பு. சரி நன்றிங்க.
சரிண்ணா.
50 அடி உள்ளே போய் நான் அப்படியே ஸ்லோவாக லெஃப்ட்டில் அப்படியே ஏறும் மேலே அப்படியே போயிடும்.
ம் ம் இதில் போய் ரைட்டில் போய் மறுபடியும்
இந்த இடத்துல மேலே போனால் ஃபாரஸ்ட் லைன் இருக்குல்ல, அந்த ஃபாரஸ்ட் லைன் டச் பண்ணோன்னே அதில் அப்படியே ரைட்டில் போகும்.
ம் ஆ ம்
ஸ்ட்ரைட்டாக போயிடாதீங்க, மேலே இதுக்கு போயிடும்.
சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரி.
சரிங்க.
ஒரு மாடு குப்புசாமி அவர் தான் மேய்க்கிறாருங்களா இல்லை வேற யாராவது சொல்றீங்களா? மேலே
ம்
சரி சரி சரி. ஓ, கிட்டத்தட்ட 480 408 அந்த மாதிரி வந்துச்சு.
அவ்வளோதான் இருக்கும்.
என்ன நம்ம இந்த ஊருக்கு ரோடு இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை.
அதான் அதான்
ரோடு இல்லாமல் ஏகப்பட்ட சிரமம். திடீர்னு அந்த கர்ப்பமாக இருக்கிற பெண்ணுங்கள்லாம் திடீர்னு எதாவது ஒன்று என்ன பண்ணுறாங்க?
அதான். ம்.
சூப்பராக இருக்குது. செம்ம கஷ்டம். ஆனால் கிளைமேட் இதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வெயில் செம்ம ஹீட்டாக இருக்குது. பார்க்கலாம். இன்னும் அந்த ஸ்பாட்டுக்கு போகணும். அந்த ஸ்பாட்டுக்கு போன அப்புறம் தான் நம்மளோட இன்றைக்கி டே டாஸ்க் முடியும். ஸோ அங்கே தான் வந்து அந்த இடத்துல காடு ஸ்டார்ட் ஆயிருமா. ஸோ அங்கேருந்து அந்த வீடு நம்ம பார்க்கலாம். அந்த 100 வீடு. ஆக்சுவலாக வந்து எல்லா பக்கமும் வந்து ரோடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஐ மீன் அந்த அந்த நடந்து வர பாதை இருக்கிற மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல வந்து அந்த மார்க் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டோன்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி பெருசு பெருசாக வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
போடாமல் இருந்தால் இங்கே வரையுமே சர்வே பண்ணி இங்கே வரையுமே பண்ணியிருக்கிறாங்க.
பண்ணியிருக்காங்க.
சர்வே பண்ணிட்டாங்க, இங்கே வரையுமே பண்ணாங்க. அப்புறம் பண்ணியும் அது ஒரு போர்டெல்லாம் அப்புறம் அப்படியே மக்கள் அப்படியே.
ஆனால் அந்த வழியாக போனால் ஊர் கிடையாது. ஆனால் ஏன் அப்படி அம்புக்குறி போட்டிருக்காங்கன்னு தெரியல.
வாங்க மேலே போகலாம்.
ஒருவேளை இது கீழே இறங்கி மறுபடியும் மேலே ஏறுமா அந்த மலைக்கு? நமக்கு பாருங்க, அந்த இது இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு மலையோட உச்சி மட்டம். இதுக்கு அடுத்தது இறங்கி ஒரு மலை, அதுக்கு அடுத்தது பின்னாடி பிளர் அடிச்சிருக்கிறது, அடுத்தது இன்னொரு மலை. அப்படி இறங்கி ஏறணுமா இல்லை எப்படி?
இல்லைண்ணா அந்த சைடு போகணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
எந்த சைடு?
இந்த மலை இருக்குல்லண்ணா, இந்த மலைக்கு அந்த சைடு.
ஆ
ஏன்னா நம்ம அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மலை அந்த சைடு தான் வந்து கிராமமே வந்துச்சு சமதளத்தில், மேலே உச்சி மாதிரி சமதளத்தில் வந்துச்சு.
ஆ ஆ
அப்படிங்கும்போது இந்த சைடில் தான் போகுது வழி.
ஆ.
இந்த மலை சைட்லேயே இப்படி போய் அந்த சைடு போயிருன்னு நினைக்கிறேன். மேபி.
மலை side.
Hi guys, good morning and welcome back to our channel Bike Got Wings. So நம்ம இன்றைக்கி ஆக்சுவலாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா போதை மலைன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு மலை. ஸோ இது எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா சேலம் பக்கத்தில், Melur பக்கத்தில். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1 டே ஆயிடுச்சு, ஹாஃப் டே ஆயிடுச்சு. ஸோ நேற்று நைட்டு வந்து எக்ஸாக்டாக வந்து நான் ஒரு 12 o'clock start பண்ணேன் வீட்டில் இருந்து. ஸோ அங்கேருந்து நேராக வந்து காங்கேயம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிக்கப் பண்ணிவிட்டு Kovai outdoor, dark night riders, அதுக்கப்புறம் சிவா .com, Udaya, நான் கிட்டத்தட்ட 5 பேர் வந்திருக்கோம்.
நேற்று நைட்டு கிளம்பி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 7 o'clock morning ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்பிக்யூக்கு என்னென்ன ஜாமான் தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் ஃபுட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு, ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணி எதுவுமே இருக்காதாமா. மொத்தமே வந்து மேலே வந்து 100 வீடு இருக்காமா. ஆனால் பட் அதில் தங்கியிருக்கிறது வந்து வெறும் 20 பேர் தான் இருக்காங்க போல். ஸோ அந்த 20 பேர் வந்து இந்த பொங்கலுக்காக வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அங்கே க்ளீன் பண்ணுறதுக்காக, அந்த வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக போயிருக்காங்களாமா. இப்போ தான் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்திருப்போமா, ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்திருப்போம். ஸோ டோட்டலாக வந்து 7.5 கிலோமீட்டர்ஸ் மேலே இருக்காமா. இது ஒரு நல்ல ஒரு ஹப் இல்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ லக்கேஜும் வந்து ஹெவியாக தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட வாட்டர் பாட்டில் மட்டுமே வந்து ஒரு 6 water bottle, camping stove, cylinders, அதுக்கப்புறம் ஃபுட்டு, க்ராசரி கீசரி எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு 2 டேஸ் ஸ்டே பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே பக்கா கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி வந்து கோவை வீடியோவில் பேசிகிட்டு இருந்தோம் நம்ம. இங்கே குள்ளர்கள் மனிதர்கள் இருக்காங்களாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய்யெல்லாம் தெரியல. பட் அவங்க சொல்கிறாங்க, இங்கே இருக்கோ எல்லாம் நம்புகிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த இடத்துக்கு வந்து நிறையா வந்து மறைஞ்சிருச்சாமா அந்த செடியெல்லாம் வளர்ந்து. ஸோ அந்த பக்கம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க, வழியே இல்லைன்றாங்க.
வழியே இல்லை.
ஆனால் ஒருத்தர் கூட்டு போகிறேன்னு சொன்னார். ஆனால் பட் our phone வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. ஸோ இது வந்து நாங்களாக தான் போயிட்டுருக்கோம். ஸோ மேலே போயிட்டு டென்ட் போட்டு இன்றைக்கி ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு தான் வந்து அந்த இடத்துக்கு போகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குள்ளே அவர் எப்படியும் கிடச்சிட்டார் அப்படின்னா நம்ம அங்கே அவங்க வாழ்ந்த இடம், ஆனால் பட் இருக்கேன்னு அவங்க நம்பிக்கை தெரியல, நம்ம போய் பார்ப்போம்.
இல்லை, சில பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓகே,
ஆனால் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 வீடியோ பார்த்தேன். பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லே அவங்களே அதான் சொல்லியிருக்காங்க. அதாவது நைட்டு இரவு நேரத்தில் வந்து யாருக்கும் தெரியாமல் நடமாடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அது எப்படி இருக்கும், அது அவங்க இருக்காங்களா இல்லையான்னுலாம் நம்ம யோசிக்கல. அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான்.
குழந்தைங்களுக்கு இருக்கிறத விட பெற்றவங்களுக்கும் எப்படி இருக்கும்?
ஆமாம்,
ஹாய்.
இந்த வழி தான், அந்த வழியாக போய் பார்த்துட்டு வந்தோம். அதில் இதுதான்.
அதான் அதான்
ஏங்க எவ்வளோ க்ளீனாக வழி இருக்குது.
இதுக்கு இது க்ளீனாங்க.
ஏங்க அவர் இந்த சைடு காமிச்சிட்டு இதுதான் கரெக்டான வழி, ஏற மார்க் போட்டிருக்கு, நீங்கள் போகிற தப்பான வழி அப்படிங்கிறாரு அவர்.
ஆ அப்படியா?
ஏன் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்க? நாங்களாம் அவ்வளோ ஆக்டிவாக போய்
ஆ அங்கே போய் ரெண்டு
யாரோட பாத ரக்ஷாலும் இங்கே இருக்குது.
செருப்பு செருப்பு
யாரோட பாத ரக்ஷாலும் இங்கே எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
அது அண்டு போச்சுங்க.
சரி, செம்ம லைட்டாக பீதியாக தான் இருக்குது.
யார் என்ன சொன்னாலும் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஒரு கடினமான மலை பயணம். ஏன்னா
சரியான டஃப்புங்க.
இதை விட டஃப்னா கீழூர்
ம்
இது பரவாயில்ல.
ஆனால் கொஞ்சம் கிளைமேட் பரவாயில்ல.
மேலே பார்க்க போனால் நல்லா
மேலூரில் சில்லாயிருங்க.
அப்படியா?
கீழூர் கூட அவ்வளோக்கா சில்லு இருக்காது.
ஆ
மேலூரில் சில் கிளைமேட்டு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மிஸ்ட் கவர் ஆயிரும் ஃபுல்லாகவே.
ஆஹா
நினச்சி கூட பார்க்க முடியும், நல்லா வெயில் அடிச்சுட்டு இருக்கும், திடீர்னு மிஸ்ட் கவர் ஆயிரும்.
அப்படியா?
கரடியா?
கண்டிப்பாக இது அதோட கால் தடம் தாங்க. தெரியுதா உங்களுக்கு? என்ன தெரியுது?
எப்படி சொல்கிறீங்க?
ஏங்க அதோட கீழே பாதம், அதோட நெயில்.
ஆ கரடி கால் தடங்கிறாரே ராகுல் அண்ணே.
கால் தடமா?
ஆ
ஆனால் இங்கே இருக்கிறவங்க அனிமல்ஸ் எதுவுமே இல்லைன்னு தானே சொன்னாங்க மேக்ஸிமம்.
என்ன தம்பி பேசுகிற? எவ்வளோ பெரிய காடு, இதில் எப்படி இருக்காதுன்னு நினைக்கிற?
இல்லைங்க, இல்லைன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு என்ன தோணுதுங்க? இதை பார்க்க எப்படி தோணுது?
என்னமோ காலச்சு இருக்கு.
ஆமாம்,
இங்கே ஒன்று அங்கே ஒன்று பாருங்க.
ஆடு மாடு கிடையாதானே? கண்டிப்பாக
ஆடு மாடு இப்படி இருக்காதுங்க.
வாய்ப்பு இல்லைண்ணா.
அது இல்லைங்க,
அது இல்லை.
உங்களுக்கு என்ன தோணுது?
கிட்டத்தட்ட அப்படி தாங்க தோணுது. ஆமாங்க, பெருசாகவும்.
அதோட அதோட இது வந்து அதோட நகங்க தெரியுதா?
ஆமாங்க. ஏய் ஆமாங்க, அதான் இந்த மாதிரி இப்படி இழுத்துட்டு போன மாதிரி இருக்குங்க அது.
ஆ
இங்கேயும் இருக்கேண்ணா.
ஆமாம்.
அதுலேயும் அந்த நகம் பட்ட மாதிரி இருக்கு பாருங்க.
இது அப்படியே சொல்கிறோம்.
வாங்க திருந்த போகிற வரல பார்த்துக்கலாம்.
இப்போ ஆள் போயிருந்தாங்கன்னா ரச்சு இருந்திருக்காதுல்ல?
கண்டிப்பாக இருந்திருக்காது.
ஆமாம், இருந்திருக்காது.
இப்போ அது இப்போ
அப்போ ஆட்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இதில் வாரத்துக்கு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் பயன்படுத்துவாங்க போல இருக்குண்ணா.
இன்னைக்கு பொங்கல், கொஞ்சம் பேர் அங்கே மேலே வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு போவாங்கன்னு சொன்னாங்க.
சரிண்ணா.
அப்படி அவங்க போயிருந்தாங்கன்னா காலைல 5 மணிக்கே நடந்து போயிருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து கள்ளமலைன்னு சொல்கிற ரூட்டில் தான். இதில் யாராவது ஒருத்தர் 2 பேர் நடந்து போயிருந்தா கூடயும்
ஆமாம்,
இது இருந்திருக்காது.
அதுக்கப்புறம் அங்கேயும் போயிருக்குமோ கரடி?
இப்போ ரீசெண்டாக போயிருந்தா
ஆ
தெரியலண்ணா.
சரி ஓகே.
ஆனால் அது கரடி தானா?
என்னன்றது இப்போ பார்க்குறதுக்கு
உங்களுக்கு எப்படி தோணுது?
எனக்கு ஏதோ ஒரு
அனிமல் மாதிரி தான் இருக்குது, அப்படி தான் இருக்குது.
வன விலங்கு மாதிரி தான் இருக்குது.
பேக் சேம்.
ஆ வாங்க வாங்க.
கொஞ்சம் காத்திருக்கு. இதாவது பரவாயில்ல, கொஞ்சம் நிழலா இருக்குண்ணா. அந்த சைடு அந்த வழியில் வெறும் வெயில் தான், அது நிழலே இருக்காது அந்த வழியில்.
ஆ ஓகே
வேஸ்டடா.
அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு அடிக்கிறப்பலாம் போச்சு. எப்படின்னா ராஜா பகவத்மா இருக்குண்ணா.
இருக்கா தம்பி? நான் எப்படி இருக்கேன்?
நானு
முடியல ராசா,
ஓ my God, முடியலடா கடவுளே, நல்லா கஷ்டப்பட்டு மேலே ஏறிட்டு இருக்கோம்.
நான் விட மாட்டோம்.
நோ
நீ எங்கள் கூட பேசிட்டு இருக்கிறதே பிரேத ஆத்மாவோட. நான் செத்து 4 நாள் ஆகுது.
அருந்ததி உன்னை விட மாட்டேன்டி.
அருங்கதி பண்ணி விட மாட்டேன்டி, வாடி.
ஒரு தலையாட்டினதை பார்த்தீங்களா? எங்க இருங்க.
விட மாட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல.
Oh my God.
O my கடவுளே.
ஆமான், come on. You no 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 copyright.
ஆ என் சிங்கம் 2 பேக்கை தூக்கிட்டு வருது.
பாடின முடியல.
ஏன்னா ஒரு குட்டி பேக்கு, ஒரு பெரிய பேக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் 1 to reach ஆகிட்டோம். இங்கேருந்து இன்னொரு 1 கிலோமீட்டர் தான். ஒரு 3 பெண்டு, பெரிய பெண்டு. ஸோ அதை தாண்டினதுக்கப்புறம் ஸ்பாட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கீழே அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும், நடந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏறிட்டுருக்கோம். இது வரைக்கும் ஓகே. பார்க்கலாம் பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது, ரொம்ப ஸ்டீப்பாக தான் இருக்குது. சில கோப்ரோவில் வந்து அந்த ஸ்டீப் உங்களுக்கு தெரியாது தெரியாது, எல்லாம் ஃப்ளாட்டாயிரும் அந்த ஃபுட்டேஜு. ஸோ அதனால் வந்து
இப்போ நீங்கள் நிற்கிறதுக்கு நான் நிற்கிற ஹைட்டு பாருங்க.
அவர் நிற்கிற ஹைட்டு, நான் நிற்கிற ஹைட்டு. சீலை வந்தால் தெரியும், வரல அவர்.
இந்த பாறையில் அப்படியே விட்டு கொடுத்துறேன் முடியல.
டேய் ஒரு பெண்டு வாடா, அந்த பெண்டு நான் பிடிக்கிறேன் வா.
இன்னும் ஒரு பெண்டா.
இந்த பாறை, இந்த மரம், பாறை,
அந்த நாங்கள் வச்ச இந்த சின்ன டப்பாங்க, சப்பாத்தி டப்பா.
அது இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன்.
பாறையவே தூக்கிட்டு அப்படியே மேலே பெருசாகிட்டு போகிற
பாறை தூக்கியிருக்கா இல்லை பாறை சுற்றி வளர்ந்துருக்கா?
டேய் டேய் நீ வந்து சப்பாத்தி
பாறையை சுற்றி அதுக்கப்புறம்
மட்டமான இடத்துல தான் வைக்க முடியும், ஸ்டாண்ட் வைக்க முடியும். இது எப்படி நான் இப்போ நிற்கும்
சார் அங்கே வை.
Hi friends, so அந்த பாதி வழியில் வந்து பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
bro? இந்தாங்க அப்படியே எந்தி எடுங்க.
ஏன்னா நம்ம காலையிலேருந்து சாப்பிடல.
அதனால் ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி நாங்கள் சொன்னோம், திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு.
சரி ஓகே
அதனால் அதை வச்சு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட்
ப்ரோ, இந்த ப்ரோ
கொடுங்க.
பண்ணியிருக்கோங்க. ஸோ நம்ம புதுசாக
செம்மையாயிடுச்சுண்ணா.
நல்லா ஆயிடுச்சுல.
ம்
ஆவி அடிச்சு சார்.
இந்தா போடு, பட்டரில் போடு.
அதை இது
ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு தான் சாப்பிட்றீங்க.
எஸ்
ஹெல்த்து ஹெல்த்து ஹெல்த்து, போதும் போதும் போதும், நிறுத்து.
போது எனாமல் எடுத்துடா.
அண்ணா அந்த இது கொடுங்கண்ணா, அந்த இது தோசைக்கல் இது இருக்கும் பாருங்க,
எது எது?
தோசை கரண்டியா?
தோசைக்கல்லா
தோசை கரண்டி.
தோசை கரண்டியா?
தம்பி?
அட சப்பாத்தி கொடு, சப்பாத்தி கொடு, சப்பாத்தி கொடு.
காட்டுக்குள் கடையா?
கொடு.
ம் அப்படியே ஒன்று போடுங்க.
Wow nice.
மக்களே, கொண்டு வந்த பொருளை கொஞ்சம் பிரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா முடியல.
முடியல, வெயிட்டு தூக்க முடியல, வெயிட்டு தூக்க முடியல.
ஆமாம், வெயிட்டு தூக்க முடியல.
ஒன்று
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடையவே விரிச்சு உட்காந்துட்டோம். ஒரு
அந்த இதில்
எதில் இருக்கு?
சைடு சூப், இன்னொரு சைடு சப்பாத்தி.
அந்த சப்பாத்தி இது பண்ணுறது அதில் இருக்கும் பாருங்க. இது எடுக்கும்போது அதில் இருக்கும் பாருங்க
கடை விரிச்சு நம்ம மக்கள் உட்காந்துருக்குறாங்க பாருங்க. அதுக்கு பின்னாடி கிரில் இருக்குது.
இதில் இருக்கு, இதில் இருக்கும்.
அது நைட் ஐட்டம். நீங்க நினைக்கலாம், போன ட்ரிப்பு கீழூர் Melur வந்தப்போ சாப்பிடாம போனீங்க,
நைட் ஆகிட்டோம்.
வடை சட்டி தான் இருக்கு, கரண்டி எல்லாம் இல்லை.
இந்த ட்ரிப்பு சாப்பிட்றதுக்காக கீழூர் Melur வந்திருக்கீங்க.
அப்படியே கையில் எடுத்துருங்க.
ப்ரோ.
நமக்கு உட்கார்ற கிடங்கு எடுத்துருச்சு.
சரி இருங்க, மொத்தம் ஒரு 13 சப்பாத்தி, 15 போட்டுக்கலாம் சப்பாத்தி.
இப்படா அண்ணன் காலியாகும் தின்னா கடை.
ஆ ஓகேண்ணா,
15 சப்பாத்தி போட்டுக்கலாம்.
சரி ஓகே, ரொம்ப நேரம் எடுத்துருக்க முடியாது. ஒரு இருடா போடுற, ஒன்றா போட, ஒரு 15 சப்பாத்தி போட்டு அதுக்கப்புறம்
பசிக்குது சாப்பிட்லாம்
அதை திருப்புங்க. அடுத்த
ப்ரோ. நல்லா இருக்காது சும்மா எடுத்தது.
பார்த்தேன்.
வேறு
அப்படியே கவர் வச்சிருக்கிறேன் இருங்க.
ஜி ஜி தண்ணியை ஃபஸ்ட்டு பிடிங்க, கறி நம்ம அப்புறம் அங்கே பார்த்தா தெரியும்.
கறி கழுவி
எலக்ட்ரிக் இதெல்லாம் இருக்குது பாருங்கள், போஸ்ட்டு. இந்த இவ்வளோ பெரிய காட்டில் விலங்குகளே இல்லைன்றாங்களே, யாரை கேட்டாலும். இவ்வளோ பெரிய காட்டில் விலங்குகளே இல்லைன்றாங்களே.
அதுதான் எங்களுக்கு அதே அதிசயமா இருந்துச்சு, எப்படா விலங்குகளே இல்லை அப்படின்ட்டு.
அது ஒரே
அது ஆள் விட மாட்டேங்க இல்லை.
சின்னூரில் கூட பிரதர் உங்களுக்கு தெரியுமா, சின்னூருக்கு நாங்கள் லாஸ்ட் டைம் போயிட்டு வந்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி ஒரு மாடு குத்தி கொன்றுச்சு ஒரு ஐயாவை.
அதான் ஒரு ஐயன்
இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய காடாக இருக்குது, நல்லா செழிப்பாக தான் இருக்குது காடு, ட்ரையாகவும் இல்லை. சரி ஓகே, இங்கே என்ன போட்டிருக்காங்க? 22860.
ஏங்க இந்த வழியா தானே சொன்னாரு?
மேலே போய்.
ஆமாம்,
ஆமாம், ரைட்டில் ஏறுங்க. வெற்றிகரமாக வந்துட்டோம்.
ஜெயிச்சிட்டோம்,
ஜெயிச்சிட்டோம்,
ஆடுடி ஆடு.
ஜெயிச்சிட்டோம் மாறா, நம்ம
ஜெயிச்சிட்டோம். அப்படி இல்லை,
அன்னைக்கு வரும்போது இந்த ஆட்டம் இருந்திருக்கணும் நீ.
ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஹே ஹே, செல்லு பேக் பேக். நான் தான் மட்டம் போடணும் நாளைக்கு தலை வச்சு.
இந்த இடம் தான் கீழே இருந்து காமிச்சது.
Oh my God.
Oh my God, finally reach ஆகிட்டோம். இன்னும் 3 பெண் தான். அதுக்கப்புறம் டென்ட்டை விரிச்சிட வேண்டியதான். இதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்து யாரை மீட் பண்ணுறோம்? நம்ம செந்திலை மீட் பண்ணுறோம். செந்திலை மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து நம்ம வந்து அவர் தான் நம்மளை அந்த குள்ளர்கள் வாழ்ந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாத்தாட்ட கேட்டதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தடங்கள்லாம் அழிஞ்சிருக்கும், தடங்கள்லாம் மூடி இருக்கும், பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பட் அவருக்கு
ஏங்க அந்த ஐயாவோட வீடு இடங்க.
என்னங்க புரியல. அந்த தண்ணி குடிக்கிற இடத்துல தான் இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, பன்னியோட தடம், கால் தடம். அப்போ பன்னி இருக்குன்னா சிறுத்தை தான் இருக்கும் இல்லைங்க. ஆ
வரைக்கும் இவங்க பார்த்தது காட்டு பண்ணி மட்டும்தான் இருந்திருந்தா ஏதாவது ஒருத்தருக்காச்சும் ஃபைட் ஆயிருக்குல்ல.
வா, ஃபைனலி we reached.
மக்களே, இதுதான் மேலூருங்க. இந்த ஊரை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த ஊரில் ஒருத்தருமே இருக்க மாட்டாருங்க.
மொத்தமே 3 பேர் தான் இருக்காங்களா?
வருவார் அவர்.
ஸோ நாளைக்கு காலையில் நம்ம ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு கிளம்புறோமா இல்லை எப்படி என்ன பண்ணலாம்?
ஆமாம், ஏர்லி மார்னிங் தான் கிளம்ப போகிறோம்.
சரி ஓகே, ஃபைனலி வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். பெரிய thanks வந்து தலைவருக்கு தான், ஏன்னா இவர் தான் கூப்பிட்டு வந்திருக்காரு. சூப்பர்.
ஆனால் இந்த வழியில் வந்திருந்தா உங்களுக்கு வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆ இல்லை, எனக்கு இந்த லக்கேஜ் இல்லாட்டினா கொஞ்சம் இதாக இருப்பேன்.
நீங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க.
ப்ளஸ் எனக்கு ரெஸ்ட் இல்லை.
அதான் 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 நேற்று நைட்ல இருந்து
கிட்டத்தட்ட 3 டேஸாக நான் வந்து தூங்கவே இல்லை.
அதான் அதான் அதான்.
அதனால எனக்கு வந்து சுத்தமாக முடியல ஒன்று.
ப்ளஸ் அது இல்லாமல் நான் காலையில் சரியாக ப்ராப்பராக சாப்பிடலை. தண்ணி இருந்தனால எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். தண்ணி நீங்கள் லாஸ்ட் டைம் வந்த மாதிரிலாம் வந்திருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பேன்.
அதுவும் இல்லைண்ணா அவ்வளோதான்.
ஓகே, இந்த வீட்டில் யாருமே இல்லையாமாங்க. டோட்டலாகவே இந்த கிராமத்தில் யாருமே இல்லையாமா. மொத்தமே மூணே மூணு குடும்பம் தான் இருக்காமா.
கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பத்து வீட்டுக்கு மேலே இருக்கு. அதில் ஒரு 3 குடும்பம் 4 குடும்பம் மேக்ஸிமம் இருக்கும்.
நைட்டு மரத்துக்கு கீழே தங்கக்கூடாது இல்லையா?
ஆமாம்,
என்ன பசங்களுக்கு சொல்லுங்கள், புரிய வைங்க.
அது புளிய மரமாக இருந்தால் ரொம்ப டேஞ்சரு.
இல்லை வா, கரண்ட் இருக்குங்க,
ஆமாம், கரண்ட் இருக்குங்க.
பவர் இருக்கே, குட்.
ஏங்க இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாகவே வரும் மக்கள் யாரும் இங்கே ஸ்கூல்லாம் அபண்டன், யாருமே இல்லை.
ஸ்கூல்லாம் இருக்குது. 6 3 குடும்பத்துக்கு யாருக்குங்க ஸ்கூல் வச்சுருப்பாங்க?
அதுதான் இங்கே ஃபங்க்ஷன் ஆகிறதால எல்லாம் உள்ளே எல்லாம் உடஞ்சி அப்படிதான் கிடக்கும்.
ஜி ஜி ஏ மரத்துக்கு இல்லையா நைட்டு தங்குறது?
இல்லைண்ணா, இங்கே பார்வையாக இருக்குன்னு சொன்னார், வேற இடத்த பார்க்கணும்.
ஸோ லாஸ்ட் டைம் நீங்கள் எப்படி வந்தீங்க? எந்த வழியாக வந்தீங்க?
ஐயா, இப்போ நம்ம மேலே ஏறணும்ல அந்த வீட்டை ஒட்டி
நேரா டிரான்ஸ்ஃபார்மர் தெரியுது பாருங்க ஆப்போசிட்ல.
ஏங்க எல்லாமே தெரியும். 1 2 3 தெரியுது.
அந்த லைன் தெரியுதுல்லண்ணா,
அது லைன், அதான் ஒரே லைனு.
ஆ ஆ
அந்த லைனை பிடிச்சே தான் மேலே ஏறி அந்த சிப்பு அங்கே மேலே தெரியுதுங்க.
ஓகே, நீங்கள் அப்படியே ஆப்போசிட் மலையிலேருந்து ஏறி வந்திருக்கீங்க லாஸ்ட் டைமு.
ஆமாங்க.
ஆமாம்.
ஓ நைஸ்.
யாராவது வருவாங்க இல்லை? அதிகம்.
போட்டு விடுங்க. எக்ஸ்ட்ராவா?
ம்
சூப்பர்.
நான் எப்படிண்ணா சுருக்கு போடுறது?
முடிச்சே போடுங்க, முடிச்சு போட்டுருங்க.
அது எப்படிண்ணா?
ஆனால்
60 பேர் 40 பேர்.
எதை தூக்கிட்டு வந்தது?
இது அந்த அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மொத்த செட்டையும்
டான்ஸ் வரும்,
அப்படியே செட்டோடயே அப்படி தூக்கிட்டு வந்தாங்க.
டான்ஸ் வரும். பொட்டி அப்படி பொட்டி
கீழேருந்து இந்த செட்டோடு அப்படியே தூக்கிட்டு வந்தீங்களா?
பொட்டியா அப்படியே கழட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே எடுத்துக்கிட்டு வந்தாங்க.
அப்படியே தூக்கின்னு வந்தோம்.
ஊருக்காரவங்க எல்லாம் சேர்ந்து.
ஊருக்காரங்க எல்லாமே சேர்ந்து.
இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லா வீட்லேயுமே ஆள் இருந்தாங்களா?
முன்னெல்லாம் இருந்தாங்க.
முன்னைனா ஆள் இருந்தாங்க, இப்பதான் எல்லாம் கீழே போயிட்டாங்க.
அதான்
அந்த பட்டர் கொஞ்சம் கொடு.
இப்போ கம்பமாக இப்போ 15 பேர் 16 பேர் ஒரு கம்பம் வச்சுக்கணும்.
ஆஹா.
ஸ்கூல் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு மாமா.
கொடுண்ணா இது லெமனு. நான் லெமன் ஏதாவது புளிஞ்சுண்ணா பட்டர் ரொம்ப ட்ரை ஆகுதுண்ணா.
இல்லைங்க,
அரிஞ்சு வச்சிருந்தாங்க பழம்.
Butter butter
super. Butter எடுத்து வரணுமா?
butter lemon.
இருக்கா? முடிஞ்ச ஒன்று தானா?
ஒன்று தான், ஆளுக்கு ஒன்று ஒன்று தான் வந்துச்சு. அவர் ஒரு பாக்கெட்டை முடிச்சுட்டாரு.
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சாண்ணா? தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா இதான் நீங்கள் சொன்ன அந்த கிம்பிளா?
ம்,
லைட்டு ஓ சூப்பராக இருக்குண்ணா.
ஆளுக்கு பாதி போடாச்சு.
இப்போதான் ஆன் பண்ணேன். ஏன்?
ஆன் பண்ணோடனேயும்
ஓகே,
சரி, இனிஷியலாக வந்து 3 சப்பாத்தி எடுத்து
ஓகே
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே,
இருங்க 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 இருங்க.
ஃபைனலி கஷ்டப்பட்டு பாபிக்கு போட்டு சப்பாத்தி போட்டு அதை கீழே தள்ளி கீழே கொஞ்சம் சிந்தி எல்லா வேலையும் முடிச்சிரு ஒரு வழியாக கொண்டு வந்து சேர்த்துட்டோம்.
ஃபைனலி
என்ன அதில் தான் உள்குத்து இருக்கா? கீழே கீழே விழுந்துருச்சா?
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இது இல்லை மாமா,
இல்லைங்க, என்ன உங்களுக்கு இருக்குது?
நல்லாவே வந்திருக்குங்க.
Thank you thank you thank you.
அதெல்லாம் இல்லை மாமா. இது
Okay, நம்ம நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். நான் இதோட சாப்பிட்டு தூங்க போகிறேன். Bye bye, see you, tata, good night.
good night.
Chapati அங்கே இருக்குது.
ஓகேவா? ஓகே.